Hello friends, welcome to POPKINS. kurukeluthu potti பகுதி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. வாங்க விளையாடலாம். இதோ உங்களுக்கான முதல் வார்த்தை. இடம் விருந்து வலம். நம் அனைவர் உடலிலும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் திரவம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் இரத்தம். உங்களுக்கான அடுத்த வார்த்தை மேலிருந்து கீழ். பர்மாவின் அந்தகால தலைநகர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் ரங்கூன். இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். சாமதான பேத டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தண்டம். இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். கும்பலாக வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கூட்டமாக. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். பிரபலமான சித்தர்களின் ஒருவர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் போகர். உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். விளையாட்டில் ஏமாற்றினால் அதை டேஷ் ஆட்டம் என்று பேச்சு வழக்கில் கூறுவதுண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் போங்கு. உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். பரிசு வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வெகுமதி. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். நிழலின் அருமை டேஷ் தெரியும். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் வெயிலில். உங்களுக்கான அடுத்த வார்த்தை மேலிருந்து கீழ். அல்லிமலர் ஆங்கிலத்தில். உங்களுக்கான நேரம். சரியான பதில் லில்லி. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். டேஷ் என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மல்லிகை. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். எழுத படிக்க தெரியாதவர்களின் கையெழுத்து. இதோ உங்களுக்கான நேரம். சரியான பதில் கைநாட்டு. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். நகைகளை இருபத்தி நாலு டேஷ் தங்கத்தில் செய்ய முடியாது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கேரட். இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். வயதானவர்கள் டேஷ் என்கிறது வீடு போ போ என்கிறது என்று தங்கள் நிலையை பற்றி கூறுவதுண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் காடு வா வா. உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். நாம் உணவு சாப்பிட பயன்படுத்துவது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தட்டு. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். விசில் தமிழில். இதோ உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஊதல். இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். காப்பாற்றுதல் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் காத்தல். இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ். இந்த நதிக்கரையில் ஆடிப்பெருக்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் காவிரி. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். குட்டையான கூந்தல் கொண்ட பெண்களுக்கு உதவுவது. இதோ உங்களுக்கான நேரம். சரியான பதில் சௌரி. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ் சொல் வேறு சொல். இதோ உங்களுக்கான நேரம். சரியான பதில் வார்த்தை. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். சிறு குழந்தையின் அழுகை ஒலி இப்படி வர்ணிக்கப்படுவதுண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குவா குவா. இதோ உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ் பூரிக்கு மசாலா, சப்பாத்திக்கு டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் குருமா. உங்களுக்கான அடுத்த வார்த்தை. இடம் விருந்து வலம். தமிழகத்தில் பலரது வீடுகளில் அடிக்கடி செய்யப்படும் ஒரு சிற்றுண்டி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் உப்புமா. உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ் ஏழைகளின் வீடு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குடிசை. இது உங்களுக்கான அடுத்த வார்த்தை. மேலிருந்து கீழ் எல்லாம் கிடைக்க இப்போது எனக்கு இது ஒன்றுதான் டேஷ். உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் தெரிஞ்சால் மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.